Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இதோ, பெத்லெகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன். அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரியசமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடே கூட இருக்கிறார் என்றான். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். சவுலின் வேலைக்காரன் ஒருவன் தாவீதை பற்றி சவுலிடம் சொல்லும்போது தாவீதை இப்படியாக அறிமுகப்படுத்துகிறார். தாவீதுக்கு அடைமொழி கொடுக்கிறார். எப்படி எனில், கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்று. மேலும் அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன் என்றும் சொல்கிறான். சாமுவேல் கர்த்தரின் சொல்படி கேட்டு தாவீதை அபிஷேகம் பண்ணியதால் கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். எனவே தாவீது பராக்கிரமசாலியாய் இருந்தான். பராக்கிரமசாலி என்றால் என்ன என்று பார்த்தோமானால், கர்த்தருடைய வார்த்தையை கடைபிடித்தவன், தைரியம் உள்ளவன், எப்பொழுதும் ஆண்டவருக்காய் எதையும் செய்யக்கூடியவனாய் இருக்கிறவன் தான் பராக்கிரமசாலி. பராக்கிரமசாலி தன்னுடைய சூழ்நிலையை பார்க்க மாட்டான், கர்த்தரை மட்டும் நோக்கி பார்ப்பான். இவனே பராக்கிரமசாலி என்று அழைக்கப்படுவான். எனவேதான் தாவீதை அறிமுகப்படுத்தும் போது வேலைக்காரன் தாவீது பராக்கிரமசாலி என்று, தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்றும் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்மை பிறருக்கு அறிமுகப்படுத்துகிறவர்கள், அடைமொழி கொடுக்கிறவர்கள் எப்படி அறிமுகப்படுத்துகிறார்கள், அடைமொழி கொடுக்கிறார்கள்? கர்த்தருடைய வார்த்தையை கடைபிடித்தவனாய், தைரியம் உள்ளவனாய், எப்போதும் ஆண்டவருக்காய் எதையும் செய்யக்கூடியவனாய் இருக்கிற பராக்கிரமசாலி என்று நம்மை அறிமுகப்படுத்துகிறார்களா? மேலும் கர்த்தர் இவரோடு கூட இருக்கிறார் என்று அறிமுகப்படுத்துகிறார்களா? சிந்திப்போம். நம்மை பார்க்கிறவர்களும் நம்மை பற்றி பிறருக்கு அறிமுகப்படுத்துகிறவர்களும் நம்மை பராக்கிரமசாலி என்றும் கர்த்தர் இவரோடு கூட இருக்கிறார் என்றும் அறிமுகப்படுத்தும்படி நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு முன்பாக சீர்படுத்துவோம், சிறப்படுத்துவோம், நிலைநிறுத்துவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் மத்தியில் வாழ்கிற நாங்கள் பராக்கிரமசாலிகளாய், காரிய சமர்த்தனாய், சௌந்தரியம் உள்ளவனாய் இருக்கும்படியாக எங்களை பார்க்கிறவர்களும் எங்களை பிறருக்கு அறிமுகப்படுத்துகிறவர்களும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு பிறருக்கு என்னை குறித்து எங்களை குறித்து சாட்சி சொல்லும்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் மேல் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவரோடும் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.